நிதி ஆயோக் திட்டக்குழு தலைவர் சுப்பிரமணி மற்றும் why we Reddy இவங்க ரெண்டு பேரையும் ரகசிய முறையில கூப்பிட்டு மோடி அவர்கள் எச்சரிச்சிருக்கார். அதாவது நிதி திட்டக்குழு இருக்கு பாத்தீங்களா, இது நாற்பத்தி ஒரு சதவீதம் கொடுக்கணும்னு சொல்லுது. ஆனா அந்த நாற்பத்தி ஒரு சதவீதம் எல்லாம் கொடுக்க கூடாது, வெறும் முப்பத்தி மூணு தான் இப்ப கொடுத்துட்டு இருக்கு, முடிஞ்சா அதையும் குறைச்சு கொடுங்க அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. ஆனா அதை பகிரங்கமான முறையில சுப்பிரமணியம் அவர்கள் உடைச்சிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்துல, அதாவது நிதி ஆயோக் கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இது கூட்டாட்சி தத்துவத்துக்கே அழகு இல்ல, நாட்டோடைய வளர்ச்சிக்கே இது முட்டுக்கட்டையா இருக்கும், ஆக எங்களுக்கு சேர வேண்டிய உரிமையை எங்களுக்கு போராட வைக்காதீங்க அப்படின்னு அந்த கூட்டத்துல எல்லாரும் முன்னாடியும் பகிரங்கமா கேட்டிருக்காரு. ஏன் மோடி அவர்கள் இப்படி மாநில அரசோடைய உரிமையை தொடர்ந்து பறிக்க நினைக்கிறார்? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது மோடி அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அவங்க நாட்டுக்கு ஏதாவது நல்லா செய்யறாங்களோ இல்லையோ, ஆனா அவங்களுடைய முழு நேர குறிக்கோள் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாநில அரசுக்கு எந்த உரிமையுமே இருக்கக்கூடாது, மாநில அரசுக்கு உரிமையும் இருக்கக்கூடாது, மாநில அரசுக்கு நிதியும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய முழு நேர கொள்கையா வச்சுட்டு அவங்க வேலை செய்யறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபமா இந்த நிதி ஆயோக் அப்படின்ற ஒரு கூட்டம் வந்து டெல்லியில பிரதமர் மோடி அவர்களோட தலைமையில நடந்தது. இது எல்லாருக்கும் தெரியும். இதுல பங்கெடுத்துக்காக ஸ்டாலின் அவர்கள் போனாரு. உடனே இங்க இருக்கவங்களாம் விமர்சனம் பண்ணாங்க, ஆயிரம் கோடி இடி ஊழல் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு பயந்து தான் வந்து ஸ்டாலின் அங்க போய் சரண்டர் ஆயிட்டாரு. எப்படி எடப்பாடி வந்து மிதுனுக்கு பயந்து போய் அங்க சரண்டர் ஆகி கூட்டணி வச்சாரோ அந்த மாதிரி வந்து ஸ்டாலின் அவர்கள் உதயநிதியை காப்பாத்துறதுக்காக இங்க இருந்து டெல்லிக்கு போய் தனிப்பட்ட முறையில சந்திச்சு இந்த மாதிரி ஒரு கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு விஜய் அவர்கள், தவெக கட்சியோட தலைவர் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அடிச்சு விட்டுருக்காரு. அதிமுக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கூட்டணி, ஆனா திமுக யாருக்குமே தெரியாத மறைமுக கூட்டணி, அதுக்காக தான் அப்படி போனாங்க அப்படின்ற விமர்சனம் எல்லாம் வச்சாங்க. ஆனா அங்க நிலைமை என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா வேற மாதிரி இருக்கு. இங்கெல்லாம் இருந்து சம்பவம் செஞ்சது பத்தாது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அங்க போய் சம்பவம் செஞ்சிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, இங்க பாருங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி இருக்கு பாருங்க, வரி வரி பகிர்வு, அந்த வரி பகிர்வுல நீங்க ஒரு பர்சன்டேஜ் போட்டு வச்சிருக்கீங்க, அந்த பர்சன்டேஜ் எல்லாம் இனி செல்லுபடி ஆகாது, ஐம்பது பர்சன்டேஜ் கொடுத்தாதான் இனி கட்டுப்படி ஆகும் அப்படின்னு இத்தனை பர்சன்டேஜ் வரி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆனா மோடி இருக்கார் பாத்தீங்களா, இப்படி கூடவா ஒரு பிரதமர் இறங்கி வேலை செய்வாரு அப்படின்ற மாதிரி வேலை செஞ்சு வச்சிருக்காரு. அவர் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த நிதிக்குழு இருக்கு பாத்தீங்களா, இவங்க வந்து வரி பகிர்வுல இத்தனை பர்சன்டேஜ் வந்து மாநில அரசுக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு திட்டவட்டமான ரூல்ஸ். இந்த ரூல்ஸ் படி ஒரு மாநில அரசுக்கு, அதாவது ஒரு ஒரு மாநிலமும் தன்னுடைய வருமானத்தை வரியா எடுத்துட்டு போய் மத்திய அரசு கிட்ட கொடுக்குது. மத்திய அரசு அதை வாங்கி வச்சுட்டு மாநில அரசுக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுத்தாதான் அந்த நிதியை வாங்கி மாநில அரசு அவங்களுடைய மாநிலத்தை எப்படி கட்டமைச்சு மென்மேலும் மேம்படு மேம்படுத்துறது அப்படின்ற வேலையை அவங்க செய்வாங்க. இதுதான் இத்தனை வருஷமா இருந்த Rules and regulation. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் நிதியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நேரடியாகவே நிதிக்குழுவோடைய தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, திட்ட நிதிக்குழுவோட தலைவர் சுப்பிரமணியமும் அப்புறம் ஒய் வி ரெட்டி, இவங்க ரெண்டு பேரையும் மோடி அவர்கள் ரகசியமாக ஒரு கூட்டம் போட்டு, நீங்கள் இந்த நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுக்கக்கூடாது, இதுவரையும் நாம் முப்பத்தி மூணு சதவீதம் தான் கொடுத்தோம், முடிஞ்சால் அந்த முப்பத்தி மூணு சதவீதத்தையும் என்ன பண்ணுங்க, முப்பதாகவோ முப்பத்தொன்னாகவோ முப்பத்தி ரெண்டாகவும் குறைங்க, இல்லை எதுவே முடியலனாலும் வெறும் முப்பத்தி மூணு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டியிருக்காங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் அவங்க ஏதோ தலையாட்டுற மாதிரி ஆட்டி, ஆனால் பப்ளிக்காக எல்லார் முன்னாடியும் போட்டு உடைச்சிட்டாரு இந்த நிதி ஆயோக் திட்டக்குழுவுடைய தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள். அவரே வந்து சொல்லிட்டாரு, என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி மிரட்டினது உண்மைதான். திட்டக்குழு வந்து என்ன சொல்லுது, நிதி திட்டக்குழு நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து கொடுக்க சொல்லுது. ஆனால் இவங்க நாற்பத்தி ஒன்று அப்படின்னு திருத்தி வச்சிருக்காங்க. இந்த நாற்பத்தி ஒன்று கூட கொடுக்காம என்ன பண்ணணுமா, முப்பத்தி மூணுக்கும் கீழே கொடு, நான் முப்பத்தி மூணு தான் கொடுத்துட்டு இருக்கேன், அதுக்கும் கீழே கொடு, இல்லை முப்பத்தி மூணு கொடு, அதுக்கு மேலே ஒரு பைசா கொடுக்கக்கூடாதுன்னு மிரட்டி இருக்காங்க. இதை தான் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் குழுக்கு போனார் பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தில் அவர் வந்து சொல்லியிருக்கார், இங்கே பாருங்க, இந்த மாதிரி மாநில அரசுக்கு கிடைக்க வேண்டிய தரப்பட வேண்டிய நிதியாக இருந்தாலும் சரி, வேற எதுவாக இருந்தாலும் சரி, அதை போராடி வழக்கு போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வாங்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு முறையும் நாங்கள் நீதிமன்றத்தை போய் நாடி அதுக்கிட்ட போராடி அந்த தீர்ப்பை வாங்கி தான் எங்களுக்கு சேர வேண்டிய உரிமையை வாங்க வேண்டியதாக இருக்குது. ஆக இது கூட்டாட்சிக்கு சரிப்பட்டு வராது, கூட்டாட்சிக்கு இது அழகில்லை அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஏன் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மோடி அவர்கள் இந்த நிதி ஆயோக்கோடைய திட்டக்குழு தலைவர் சுப்பிரமணியனை கூப்பிட்டு மிரட்டினான்னு சொன்ன பார்த்தீங்களா, அது வெறும் மிரட்டல் மட்டும் இல்லை. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இந்த மிரட்டலுக்குலாம் நாங்கள் அடி பண்ண மாட்டோம், நாற்பத்தோரு சதவீதம் தான் கொடுப்போம். ஆனால் கடந்த நான்கு ஆண்டு காலமாக ஒட்டுமொத்த வரியில இவங்க எவ்வளோ கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு சதவீதம் தான் கொடுக்குறாங்க. இந்த முப்பத்தி மூணு சதவீதம் கொடுக்கறதுனால எப்படி ஒரு மாநிலம் தன்னுடைய வளர்ச்சியை மென்மேலும் மேம்படுத்தும்? நாங்கள் ஒன்றும் அவரோட கை காசுல இருக்கிற காசை வந்து கேட்கல. இப்போ இந்த மாநில அரசு போய் மத்திய அரசோடைய பாக்கெட்டில் இருக்க காசை கேட்கல, நமக்கு சேர வேண்டிய வரியை தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி வந்து ரொம்ப பிளான் போட்டு என்ன பண்ணுதுன்னா, வழக்கமாக மாநில மத்திய அரசு வந்து நிதி தான் கொடுக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்கீம் கொண்டு வந்துடுறாங்க. இந்த ஸ்கீமை மொத்தமாக இவங்க செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அந்த ஸ்கீமும் மொத்தமாக செய்ய மாட்டாங்க. அந்த ஸ்கீமை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் இத்தனை பர்சன்டேஜ் போடணும் அப்படின்றது பார்த்தீங்களா. இதில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மன மாநில அரசு தர வேண்டிய பர்சன்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பர்சன்டேஜும் உயர்த்துறாங்க. அவங்க எப்படியெல்லாம் வேலை செய்கிறாங்க பாருங்க. அதாவது நம்மளுக்கு தர வேண்டிய நிதியும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு தர வேண்டிய வரி பகிர்வையும் அவங்க பண்ண மாட்டாங்க.
ரெண்டாவது, டைரக்டா அந்த காசை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா டைரக்டா அந்த காசை கொடுத்தா மாநில அரசு என்ன பண்ணும், அதை வாங்கி இந்த மாநிலத்தோடைய டெவலப்மெண்ட், அது கல்வியோ இல்லை தொழிலோ இல்லை வேற எதுவாக இருந்தாலும் சரி, அந்த டெவலப்மெண்ட்டுக்கு அவங்க செலவு பண்ணுவாங்க. அப்போ அந்த மாநிலத்தோட மக்கள் என்ன பண்ணும், யார் ஆளுங்கட்சியா தனக்கு நல்லபடியா செலவு பண்ணி நம்மளுடைய டெவலப்மெண்ட்டுக்கு இந்த கட்சி நம்மளுக்கு செய்யுது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ திமுக இருக்கு, திமுகவுக்கு இவ்வளோ நிதி வருது, அவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாடோட வளர்ச்சிக்காக அவங்க செலவு பண்றாங்க, ஹாஸ்பிட்டல் பண்றாங்க, கல்விக்கு, அதுக்கப்புறமா வந்து தொழில் வளர்ச்சிக்கு, இப்படிலாம் செலவு பண்றாங்கன்னா அந்த மக்கள் என்ன திருப்தி அடைவாங்க, சரி இந்த ஆட்சி வந்து நம்மளுக்கு நல்லபடியாக வேலை செஞ்சு கொடுக்குறாங்க, நம்ம கேட்ட டெவலப்மெண்ட் இவங்க செய்கிறாங்க, இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, கல்வி இருக்கு, எல்லாத்துக்குமே டெவலப் ஹாஸ்பிட்டலில் டெவலப்மெண்ட் இருக்கு, நம்ம இவங்களே அடுத்து தேர்ந்தெடுப்போம் அப்படின்ற மனநிலைக்கு மக்கள் போயிடுவாங்க. இது பிஜேபிக்கு பெரிய தலைவலியா இருக்கு. அதனால இவங்க என்ன பண்றாங்க, நம்ம காசா கொடுத்தா தானே இவங்க டெவலப்மெண்ட் பண்ணுவாங்க, நம்ம ஸ்கீமா சொல்லிடுவோம். அந்த ஸ்கீம்ல என்னன்னா நாற்பது பர்சன்டேஜ் வந்து மாநில அரசு கொடுக்கும். இப்போ நான் சொல்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்கீமுக்கு நான் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த பிஎம்சி கல்வி திட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல என்ன அப்படின்னா, இங்க நம்ம வந்து இடம் கொடுத்துடணும், இங்க நம்ம வந்து பில்டிங் கட்டி கொடுத்துடணும், அதுக்குள்ள டீச்சர் வச்சிடணும், ஸ்டூடெண்ட்ஸ் இது பண்ணணும், எல்லாமே நம்ம பார்த்து நாற்பது சதவீதம் வந்து நிதியும் கொடுத்துருவோம். ஆனா அவங்க அறுபது சதவீதம் நிதியை போட்டுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இது பிஎம்சி ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த மாதிரி தான் எல்லா ஸ்கீமுக்குமே இவங்க பிளான் பண்றது. அதாவது குறிப்பிட்ட நிதியை கொடுத்துட்டு எல்லா வேலையும் மாநில அரசு கிட்ட இருந்து வாங்கிட்டு பேரு மட்டும் இவங்க பேர். அப்போ இது மக்கள்கிட்ட எப்படி போய் ரீச் ஆகும், அடடா இது வந்து மத்திய அரசு தான் நம்மளுக்கு எல்லாமே செய்யுதுன்னு. சரி, மத்திய அரசுக்கு இந்த காசு எங்கேருந்து கிடைக்குது? இங்கேருந்து நம்ம கட்டுற வரி தான். நீங்க எங்களுக்கு நியாயமா கொடுக்க வேண்டிய நிதி, அதாவது வரி பகிர்வு நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, இதை ஒழுக்கமா கொடுத்தாலே என்ன ஆகும், அவங்கள மாநில அரசு அவங்களுடைய மாநிலத்துக்கு என்ன டெவலப் வேணுமோ அதை அவங்க செய்வாங்க. ஆனா அந்த மாதிரி செஞ்சு நல்ல பேர் வாங்கக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்துக்காக ஸ்கீமா கொண்டு வந்து அந்த ஸ்கீம்லயும் என்ன பண்றாங்க, அவங்களுடைய பர்சன்டேஜ் போட்டு பேர் மட்டும் ஒன்றிய அரசு செய்யுது. நிதி எங்கேருந்து வருது? நான் கொடுக்குற வரியிலேருந்து வருது. பேர் யாருக்கு போகுது? ஒன்றிய அரசுக்கு போகுது. அப்போது இவங்க இவங்களோட வேலை என்னன்னா, ஒன்றிய அரசு தான் எல்லாமே செய்யுது. ஸோ பேர் வாங்குறதும் நாங்கள் தான் வாங்கணும், அதே மாதிரி ஆட்சியும் நாங்கள் தான் பண்ணோம், அதிகாரமும் நாங்கள் தான் பண்ணோம், எல்லாமே நாங்கள் தான் இருக்கணும். இப்போ மாநில அரசோடைய இது என்னவா இருக்கும்னா, இவங்க சொல்றதை கேட்டு தலையாட்டுற ஒரு ஆளாக தான் இங்கே இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் அதிமுக மிரட்டி தன்னோட கூட்டணிக்குள்ள கொண்டு வராங்க. ஏன்னா நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஸ்டாலின் அவர்கள், அதாவது திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இங்க எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அங்க பிஜேபி என்னென்ன திட்டம் கொண்டு வருதோ அதுக்கெல்லாம் தலையாட்டிட்டே இருந்தார். ஒன்று சொல்ல போனா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது கூட அவங்க வந்து ஒத்துக்கல, என்ன அவங்களால இந்த தமிழ்நாட்டு கூட என்டர் ஆக முடியல பிஜேபியால. அதனால்தான் அம்மையார் ஜெயலலிதா அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த லேடியா அந்த மோடியா அப்படின்னு பேசினாங்க. ஆனா அவங்களோட மறைவுக்கு அப்புறம் கிடைச்சது ஒரு அடிமை பீஸ் அப்படின்ற மாதிரி தான் எடப்பாடி அவர்களை அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க. அதனாலதான் காட்டுற இடத்துல தான் அவர் கையெழுத்து போட்டாரு. சொந்த மாநிலத்தோடைய பெண்ணையே வாயை பார்த்து போலீஸை ஷூட் பண்ற அளவுக்கு ஆர்டர் கொடுத்த அளவுக்கு பெரிய புண்ணியம், அந்த அளவுக்கு ஆன ஒரு அடிமை தான் நமக்கு வேணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இங்க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாருன்னா, வந்ததுல இருந்து தொடர்ந்து இவங்களோட என்ன ஆகுது, நீங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்க தலையாட்ட மாட்டோம் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து உரிமை போராட்டம் பண்ணிட்டே இருக்காரு. ஒவ்வொன்றுக்கும் என்ன பண்றாரு, உச்ச நீதிமன்றத்தை போய் நாடுறாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இங்க ஆளுநர் ரவி இருக்காரு பார்த்தீங்களா, அவரு டிசைன் டிசைனா என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. என்னென்ன வகையில குடைச்சல் கொடுக்கணுமோ அதுல பிஹெச்டி படிச்சுட்டு வந்த மாதிரி இங்க தமிழ்நாடு கொண்டு வர எல்லா ச சட்ட திருத்த மசோதாவுக்கும் அவர் என்ன பண்ணார், தடையா நின்னார். ஆனா இதுக்கெல்லாம் அசராம அவங்க உச்சநீதிமன்றம் போறாங்க. உச்சநீதிமன்றத்துல கேஸை போட்டு வழக்கு வழக்குல ஜெயிச்சு வந்து தன்னுடைய உரிமையை மீட்டெடுக்கிறாங்க. மோடி அவர்களுக்கு என்ன ஆகுதுன்னா பெரிய தலைவலியா இருக்கு. அப்போ டைரக்டா இங்க வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியல. ஒண்ணு இங்க ஆட்சி மாற்றம் கொண்டு வரணும். எங்க தமிழகத்துல ஆட்சி மாற்றம் கொண்டு வந்து நமக்கு அடிமையா இருக்க ஏதோ ஒரு அரச, அதாவது ஒரு கட்சியை பிடிச்சி இங்க வச்சுட்டு நம்ம நினைச்சதை இங்க சாதிக்கணும். ஏன்னா நம்ம டைரக்டா இங்க வர முடியாது. ரெண்டாவது, வேற கட்சி இங்க வந்துருச்சா, நம்ம நம்ம கட்சி இல்லாம நம்மளுடைய அடிமை கட்சி இல்லாம வேற ஏதோ கட்சி இங்க வந்துருச்சுன்னா அந்த கட்சிக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுக்கணும், நிதி கொடுக்கக்கூடாது, உரிமை கொடுக்கக்கூடாது அப்படின்ற முடிவு பண்றாங்க. ஸோ இதனால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நிதி பகிர்வுல ஒரு ஒரு பிரதமர் இப்படி ஒரு ரகசிய கூட்டம் போட்டு ஒரு மாநிலத்துக்கு சட்டப்படி கட கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க கூடாதுன்னு மிரட்டுறதெல்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படி யோசிச்சு பார்க்கறக்கே நம்மளுக்கு வந்து பயங்கரமா இருக்கு. ஒரு ரூல்ஸ் படி இவ்வளவுதான் வரி பகிர்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் ஏதோ மத்திய அரசா தானா ஒதுக்குற இது கிடையாது. நம்ம இங்க இருந்து உழைச்சு கட்டுற காசை தான் நம்ம திருப்பி கேட்கிறோம். அதையும் கொடுக்க கூடாதுன்னு மிரட்டுறாங்கன்னா அப்போ அது எவ்வளவு அதிர்ச்சிக்குள்ளாக வேண்டிய விஷயமா இருக்கு. அதனால தான் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, இதெல்லாம் மேலும் மேலும் ஒரு மாநில அரசுக்கு பெரிய சுமையை ஏற்படுத்தி கொண்டே போகும். எது இப்படி தொடர்ந்து நாங்க போய் அங்க வழக்கு போட்டு எங்க உரிமையை வாங்குறது, நீங்க எங்களோட வரி பகிர்வை கரெக்டா கொடுக்காம போறது, அதுக்கு காரணம் ஏங்க நாங்க தானே உழைச்சு கொடுக்குறோம், ஏங்க கொடுக்க மாட்டோம்? இல்லை, நீங்களே ஏற்கனவே டெவலப் ஆயிட்டீங்க, நார்த்ல இன்னும் டெவலப் ஆகல, அதனால நாங்க அவங்களுக்கு வந்து நிறைய நிதி கொடுக்குறோம், அங்கதான் மக்கள் தொகை அதிகமா இருக்கு, அதுக்கு காரணம் நாங்க கிடையாது, நீங்க தான் சொன்னீங்க மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுது தான் இங்க செஞ்சாங்க, அதை கரெக்டாக கடைபிடிச்சது காரணம். இப்போ அந்த மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் வந்து நிதி அவங்களுக்கு அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றீங்க. சரி, அதை வாங்கி அங்கேயாவது நீங்கள் ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணீங்களா கேட்டால் அதுவும் கிடையாது. இப்போ நார்த்தில் எந்த மாநிலத்தில் கல்வியில் டெவலப்மெண்ட், தொழிலில் டெவலப்மெண்ட், இதில் டெவலப்மெண்ட், அதில் டெவலப்மெண்ட், ஹாஸ்பிட்டலில் அங்கேருந்து தான் இங்கே வந்து வைத்தியம் பார்த்துட்டு போகிறாங்க. அங்கேருந்து இங்கே வந்தவங்களுக்கும் சேர்ந்து நலத்திட்டங்கள் செஞ்சு கொடுத்து அவங்களையும் பார்த்து காப்பாற்றுறதுக்கான இடத்துல இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. நீங்க நிதியை கொடுக்காமலே இந்த அளவுக்கு வளர்ச்சி, அப்ப நிதியை கொடுத்தா என்ன ஆகும்? ஆனா அந்த மாதிரி செய்யாம இவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து நார்த்தை வளர வைக்கிற வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பெரும் சுமையை மாநில அரசு ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால நீங்க இந்த நாற்பத்தி ஒண்ணுன்னு இருக்கு பாருங்க, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஐம்பது பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும், அந்த ஐம்பது பர்சன்டேஜ் எங்களுக்கு கொடுங்க. இந்த நிதிக்குழு சொல்லிச்சு பார்த்தீங்களா நாற்பத்தொன்னு, அது ஐம்பதா உயர்த்தி ஐம்பது சதவீதமாக கொடுக்கும்போது மட்டும்தான் அது சரியா இருக்கும். அதை இதை வந்து மத்திய அரசு வந்து ஞாபகத்தில் வச்சுட்டு செயல்படணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள முப்பது ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை வந்து இந்தியா அடையணும் அப்படின்னு ரொம்ப தொலைநோக்கு பார்வையில பிரதமர் மோடி அவர்கள் யோசிக்கிறது நான் வரவேற்கிறேன். ஆனா மாநில அரசு நீங்க இப்படி ஹேண்டில் பண்ணும்போது எப்படி வளர்ச்சின்றது இருக்கும்? இப்போ இந்தியான்றது ஏதோ ஒரே இது கிடையாது, கண்ட்ரி கிடையாது, பல ஸ்டேட் பல மாநிலம் சேர்ந்தது தான் ஒரு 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 நாடா இருக்கு. அப்போ ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய முன்னேற்றத்தை காட்டும் போது மட்டும்தான் இந்தியா அப்படின்ற ஒரு நாடு முன்னேறும். ஆனா இவர் என்ன பண்றாங்க, தொடர்ந்து மாநில ஒரு தன்னா தன்னாலா ஆளாத எந்த மாநிலமும் எந்த நிதியும் கொடுக்காம வளர்ச்சி அடையாம இருக்கிறதுக்காக தான் எல்லா வேலையும் ஃபுல் டைமா அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்போ ஒரு மாநிலம் வளராத போது ஒரு நாடு மட்டும் எப்படி வந்து இந்த வளர்ச்சியை போய் தொடும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஒரு நாடு வளரணும் அப்படின்னா ஒன்றிய அரசு நம்ம ஆள்ற மாநிலம் நம்ம ஆளாத மாநிலம் அப்படின்ற பாகுபாடெல்லாம் பார்க்காம இந்தியா அப்படின்ற நாடு முன்னேறணும்னா எல்லா மாநிலமும் முன்னேறி வரணும். அப்போ எல்லா மாநிலமும் ஒன்றா வரணும்னா எல்லா மாநிலத்தையும் ஒன்றா ட்ரீட் பண்ணணும். அப்போ ஒன்றா ட்ரீட் பண்ணுறதா அவங்க என்ன சொல்ல வராங்க, எல்லாருக்கும் நிதி பகிர்வுன்றத கரெக்டான முறையில் கொடுங்க. நாங்கள் நூறுரூபா கொடுத்தா எங்களுக்கு பத்து ரூபா கொடுக்குறீங்க, ஆனால் நார்த்தில் அவங்க நூறுரூபா கொடுத்தா அங்கே எப்படி கொடுக்குறீங்க, எழுபது ரூபா எண்பது ரூபான்ற மாதிரி அங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பகிர்வு போயிட்டு இருந்தா எந்த வளர்ச்சியுமே நீங்கள் கடைசி வரையும் பார்க்க முடியாது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல கூட நீங்கள் நீங்கள் நினைக்கிற அந்த வளர்ச்சியை அடைய முடியாது அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. ஸோ நிதி பகிர்வு அப்படின்னு வந்துட்டாலே ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம்னா இந்த பிஎம்சி ஸ்கூல் திட்டம் இருக்கே அதுவே போதும். அதாவது எஸ்எஸ்ஏ அப்படின்ற திட்டத்துக்கு கீழே நம்ம மாநிலத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வரணும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி நிதி வந்து நம்மளுக்கு தரணும். இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி நிதியை கொடுக்காம ஒரு வட்டி கடைக்காரங்க மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிஎம்சி ஸ்கூல் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்க ஏற்றுக்கோங்க, அதை நாங்கள் வந்து நிதியை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் உச்சநீதிமன்றத்துல இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கல, அதனால் நாங்கள் அந்த இது நிதியை வந்து நாங்கள் தரமாட்டோம் அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. ஒரு மாநில அரசு அவங்களுடைய விருப்பம் எந்த மொழியை படிக்கணும், எதை நான் எந்த மாதிரி கல்வியை தம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்ற குறைஞ்சபட்ச உரிமை கூட அந்த மாநிலத்துக்கு இருக்கக்கூடாது. இத்தனை நாள் ஒரு கல்வித்துறை அமைச்சர் தான் அப்படி சொல்லிட்டு இருந்தாரு, இன்னைக்கு பிரதமரே அப்படி சொல்றாரு, அவங்க இதை ஏத்துக்கல அதனால நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்றது பார்க்கும்போது நம்மளுக்கெல்லாம் ஷாக்கிங்கா இருக்கு. ஆக இதுக்காக ஒதுக்குனது, நீங்க எதுக்காக அந்த நிதியை ஒதுக்குனீங்க? இப்போ இந்த நிதியை ஒதுக்காததுனால, அதாவது இந்த கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி நிதியை கொடுக்காதனால ஆர்டிஇ கல்வி உரிமை சட்டத்துக்கு கீழே பயில்கின்ற பல மாணவர்களுடைய கல்வின்றது கேள்விக்குறியா இருக்கு. அவங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கார். தமிழக அரசு என்ன சொல்றதுன்னா, அதாவது முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நிதியை வந்து நீங்க புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் தருவேன்றீங்க, ஆனா அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏத்துட்டு அந்த நிதிக்கு ஆசைப்பட்டு எங்க பசங்களோட வாழ்க்கையை நாங்க நாசம் பண்ண முடியாது. எங்களை மும்மொழி கொள்கை படின்றீங்க, ஆனா அங்க ஒரு மொழி கொள்கையும் உருப்படியா படிக்கல. அங்க இருக்கவங்களுக்கு இந்தியை தவிர்த்து வேற எதுவுமே தெரியல. இங்கிலீஷ்ல வெல் டெவலப்டா இருக்காங்களா? இல்ல. தாய்மொழியில நல்லா டெவலப் ஆயிருக்காங்களா? இல்ல. அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியுது. ஹிந்தியை டீச் பண்ண மட்டும் தான் அங்கே டீச்சர்ஸும் இருக்காங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்காமலே இங்க இவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. ஆக அவர் என்ன சொல்றாரு, உங்களுடைய நிதியை வாங்கி எங்க பசங்களை நாங்க பின்னோக்கி தள்ளல, அதே நேரத்துல எங்களோட உரிமையை நாங்க விட்டு கொடுக்க முடியாது, எங்களுக்கு தர வேண்டிய நிதியை நீங்க கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற தன்னுடைய உரிமை போராட்டத்தை அவர் வந்து அங்க நடத்தியிருக்காருன்னு சொல்லணும். ஆனா இது தெரியாத சிலர் இங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஸ்டாலின் வெள்ளக்கொடி எடுத்துட்டு போனாரு, நீலக்கொடி எடுத்துட்டு போனாரு, ஏதோ வாய்க்கு வந்து அடிச்சுட்டு அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இப்ப அவரு வந்து போனாரு, டைரக்டா கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு, வந்துட்டாரு. இங்க சொன்னாரு ஒருத்தர் வெள்ளக்கொடி எடுத்துட்டு போனேன்னு. அவர் என்ன பண்ணாரு, இங்க இருந்து போனாரு, அவருடைய கட்சி ஆபீஸை வெயிட்டிங் ரூமா மாத்தினாரு. அங்க இருந்து ஒரு கார் மாதிரி காரு, இந்த படத்துல ஹரி படத்துல எல்லாம் காட்டுவாங்க பாத்தீங்களா, இந்த ஒரு கார்ல போவாரு வில்லன், இன்னொரு கார்ல மாத்தி ஏத்திட்டு போவாங்க, இல்ல ஹீரோ மாத்தி மாறி போயிட்டு இருப்பார். கடைசி வரையும் அந்த ஹீரோவை சேஸ் பண்ணியே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி படத்துல வர மாதிரி கார் மாதிரி கார் போய் அமித்ஷா அவர்கள் வீட்டுல போய், நல்லா கவனிங்க, வீட்டுல போய் சந்திச்சது எடப்பாடி அவர்கள். அதாவது பழக்க தோஷத்துல அவர் சொல்லிட்டாரு, அட நம்மளும் இப்படிதானே போனோம், ஸ்டாலினும் அப்படிதான் போயிருக்காரு, அப்ப இது அதுவாக தான் இருக்கும், அது இதே தான் அப்படின்ற மாதிரி அவருக்கு நடந்த அனுபவத்தை வச்சு அப்படியே ஸ்டாலின் அவர்கள் மேல சொல்லியிருக்காரு. ஆனா அவர் இங்க இருந்து போய் ரொம்ப தெள்ள தெளிவா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி நீங்க கொடுங்க, அப்படி கொடுக்காத பட்சத்துல மாநில வளராது, மாநிலம் வளராத பட்சத்துல நாடு வளராது, நாடு நல்ல வளர்ச்சி அடையணும்னா மாநிலத்துல வேறுபாடு காட்டாம எல்லாருக்கும் சமமா நிதியை பிரி பிரிச்சு கொடுங்க, எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு தனக்கு வர வேண்டிய இந்த நிதிக்குழு சொல்லிச்சு பார்த்தீங்களா, இத்தனை பர்சன்டேஜ் வந்து வரி நம்ம அவங்களோட பகிர்ந்துக்கணும்னு சொல்லிச்சு பார்த்தீங்களா, அதுவே பத்தாது, இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஐம்பது விழுக்காடு எங்களுக்கு வேணும், வகி வகி வரி பகிர்வில் எங்களுக்கு ஐம்பது விழுக்காடு வேணும் அப்படின்ட்டு கேட்டு வந்திருக்காரு. இவர் ஏற்கனவே மத்திய அரசுக்கு ஒரு செக் வச்சார். அதாவது இந்த கல்வி நிதி இவங்க ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி கொடுக்காம இருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கே அவர் என்ன சொன்னார்னா, நீங்க தீர்ப்பு சொல்லி அதை அவங்க ஏத்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த தேதியில் அந்த தேதி வரைக்கும் எப்போ இவங்க நிதியை கொடுக்காம நிறுத்தினாங்களோ அந்த தேதியிலேருந்து இவங்க ஏத்துக்கிற தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு பர்சன்டேஜ் வட்டி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் இப்போ அவங்க கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அவர் இப்படி தமிழ்நாட்டுக்காகவும் இதுக்காகவும் தமிழக முதல்வர் வந்து போராடிட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கவங்களுக்கு வந்து வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிருச்சு, என்னவோ ஏதோ வந்ததுக்கு வாய்க்கு உளருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் அவர்கள் புலம்புறாரு, ஒரு பக்கம் எடப்பாடி அவர்கள் புலம்புறாரு.
பா அது ஆனால் நடந்த விஷயம் வேறவா இருக்கு. ஸோ மோடி அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு நிதி ஆயோக் திட்டக்குழு தலைவரையே கூப்பிட்டு ரகசிய முறையில் அவர் மிரட்டி பார்த்தாரு. ஆனால் அதை பப்ளிக்காக ஸ்டாலின் அவர்கள் போட்டு உடச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டத்தில் எல்லாரும் முன்னாடி போட்டு உடச்சிட்டாரு. இதெல்லாம் சரியில்லை, நீங்கள் இவ்வளோ காசு கொடுத்துதாகணும், நீங்கள் ஏன் முப்பத்தி மூணுன்றீங்க, நான் கேட்குறேன் ஐம்பது அப்படின்றார். இதில் எல்லாத்தையும் விட ஹைலைட் காமெடி என்னன்னா, இவ்வளோத்தையும் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வாய்ப்பை தந்த நிதி ஆயோக் குழுவுக்கு வந்து என்னோட நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுதான் வந்து எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. அவங்க அங்கே அவங்க ஏரியாக்கே போய் அங்கேயே உட்காந்து எனக்கு நீங்கள் கொடுக்கறது சரியில்லை, நீங்கள் பண்ணுறது தப்புன்னு பப்ளிக்காக சொல்லிட்டு, எனக்கு இது பத்தாது, இதை சேர்த்து கொடுங்கன்னு சொல்லிட்டு வாய்ப்பை தந்ததுக்கு நன்றி வணக்கம் வேறு சொல்லிட்டு வந்திருக்காரு. இது வல்லவா சம்பவம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஒன்றிய அரசு வந்து இதே மாதிரி மிரட்டல் தோணல்ல எல்லாரையும் கூப்பிட்டு மிரட்டிட்டு இருக்க போதா, இல்லை முப்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்று நம்மளுக்கு நிர்ணயிச்சிருக்க அந்த வரியவாது அவங்க பகிர்வாங்களா, இல்லை ஸ்டாலின் அவர்கள் கேட்டால் அந்த ஐம்பது சதவீதமாவது கொடுக்க போறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும்.